இந்த புது வருஷத்தில் AI உடைய தாக்கம் எப்படி இருக்க போகுதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உண்மை எது, கற்பனை எதுன்னு நம்மளால் கொஞ்சம் கூட யூகிக்க முடியாத அளவுக்கு உயர் யதார்த்தமான AI பல விஷயங்களை செய்ய போகுது. மிகவும் மேம்படுத்தப்பட்ட AI தன்னிச்சையான இயந்திரங்களால் பரவலான வேலை இழப்புகள் ஏற்படும். AI தொழில்நுட்பம் மூலமாக இயக்கக்கூடிய சைபர் போர்களும் தன்னிச்சையான ஆயுதங்களும் மோதல்களை தீவிரமாக்கும். AI மூலம் உருவாக்கப்படும் தவறான தகவல் பிரச்சாரங்களால் தேர்தல் முடிவுகள் மாற்றியமைக்கப்படலாம். AI மூலமாக செய்யக்கூடிய ஜெனட்டிக் இன்ஜினியரிங்கில் பல முன்னேற்றங்கள் இருந்தாலும் அதோடைய விதிமுறைகளில் நிறைய சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. AIக்குன்னு தனியாக உரிமையுடன் சட்ட அங்கீகாரம் வழங்கப்படும் சாத்தியமும் இருக்குது. ஏழைகள் பணக்காரர்கள்னு சமநிலைத்தன்மை இல்லாத நிலைகள் ஏற்படும். மக்களோட நடத்தையை கவனிப்பதற்கும் முழுமையான கண்காணிப்பு பாதுகாப்புக்காகவும் AIயை அரசு பயன்படுத்துவாங்க. AI விழிப்புணர்ச்சி அடைந்திருப்பதாக கூறப்படுற பிரச்சாரங்களில் உலகளாவிய விவாதங்களை உருவாக்கும்.